பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாநாடு நடத்தப்படாது என நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்திருக்கிறார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் ரசிகர்கள் மன்ற நிர்வாகிகளோடு இன்று அவர் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ரசிகர்களை நற்பணி நாயகர்களாக நகர்த்த வேண்டிய கடமை ஏற்பட்டிருப்பதாக கூறினார். மக்களை நோக்கி செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட நடிகர் கமல்ஹாசன், நற்பணி மன்றத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய நேரம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அரசியல் கட்சியின் பெயரை அறிவிக்க உள்ளதாக கூறிய கமல்ஹாசன், பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாநாடு நடத்தப்படாது என்றும் தெரிவித்தார்.
இருபத்தி நாலாம் தேதி மதுரையில் பொதுக்கூட்டம் என்பது போன்ற அறிவிப்புகள் வருவதாக சொல்லுகிறார்கள். இல்லை, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் மட்டும் அங்கே நாம் செல்லவிருக்கிறோம். இடங்களும் பெயர்களும் நேரமும் உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
முன்னதாக சென்னையில் நடைபெற்ற கனரா வங்கி விழாவில் பேசிய நடிகர் கமல்ஹாசன், தனது ஆயுளுக்குள் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்டவற்றை டிஜிட்டல் மயமாக்கி இந்தியாவை பெருமையடையச் செய்வேன் என்றும் தெரிவித்தார்.
இளைய இந்தியாவின் வழித்தடம் இந்த டிஜிட்டல் உலகம். அதில் டிஜிட்டல் பேங்கிங்கும் சேருவது, டிஜிட்டல் கல்வி, டிஜிட்டல் என்டர்டெயின்மெண்ட் என்று நாம் உலகத்தின் முன்னோடிகளாக திகழப்போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அது என் ஆயுளுக்குள்ளேயே நடக்க பார்த்து விட்டுத்தான் செல்வேன்.